Hi students, welcome to Muppadai Defence Academy. எஸ்எஸ்ஜிடிக்கான result வந்திருந்தது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சார் என்னுடைய பேர் வருதா, என்னுடைய பேர் வருதா, என்ன கட் ஆஃப், இந்த விஷயம் டீட்டெயிலாக. எஸ்எஸ்சியுமே அஃபீஷியலாக ஒரு பிடிஎஃப் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது எத்தனை பேர் பார்த்தீங்க தெரியல, எத்தனை பேருக்கு அது ஒரு புரிதல் இருந்ததுன்னு தெரியல. இன்றைக்கி நம்ம கட் ஆஃப் பற்றியும் எப்படி அந்த ரிசல்ட் பார்க்கறதை பற்றி நம்ம பேசிடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு நான் சொன்ன மாதிரி நாலு லிஸ்ட்டாக விட்டுருக்காங்க. ஓகே, லிஸ்ட்டு ஒன்று டூ த்ரீ ஃபோர். ஓகேங்களா? லிஸ்ட்டு ஒன்று தான் பார்க்காதீங்க, அது ஃபீமேலுக்கு, ஃபீமேல் பசங்க மட்டும், பொண்ணுங்க மட்டும் அதை தேடிக்கோங்க. ஓகேங்களா? லிஸ்ட்டு டூவில் மெயில் கேண்டிடேட், லிஸ்ட்டு த்ரீயும் லிஸ்ட்டு ஃபோரும் வேறு. ஓகேங்களா? உதாரணத்துக்கு நீங்கள் மெயிலாக இருக்கீங்க, நான் நல்ல மார்க் தான் சார் எனக்கு ஸ்கோர் பண்ண மாதிரி எனக்கு தெரிஞ்சிருந்தது, நான் வந்து லிஸ்ட்டு டூவில் தேடி பார்த்தா வரலை அப்படின்னு இருக்குது அப்படின்னா நீங்கள் லிஸ்ட்டு ஃபோரில் செக் பண்ணி பாருங்கள். ஏன் அப்படின்னா சம்டைம்ஸ் டீபார்டு ஆயிருக்கலாம் ஏதாவது ஒரு காரணத்தினால. இல்லைன்னா லிஸ்ட்டு த்ரீயில் வெயிட்டிங் லிஸ்ட் வித் ஹெல்டில் வச்சிருக்கலாம். அதனால் மெயில் கேண்டிடேட்டு உங்கள் பேர் மெயில் லிஸ்ட்டு டூவில் வரலைன்னா மூணு பிடிஎஃப்லையும் தேடி பாருங்கள், ரிமைனிங் த்ரீ ஃபோரில் தேடி பாருங்கள். அதே மாதிரி என்ன காரணத்துக்காக தெரியும், ஃபீமேல் கேண்டிடேட் ஃபீமேல் உங்கள் லிஸ்ட் ஒன்னில் பேர் வந்துட்டுனா ஓகே, இந்த பட்சத்தில் நீங்கள் அதை அது அதுக்கேற்ற மாதிரி மூணு நாலு தேடி பாருங்க. சரிங்களா? அண்ணன் அந்தந்த பிடிஎஃப்ல அந்தந்த டீட்டெயில் இருக்கும், ஹெட்டிங் இதை கொஞ்சம் தெளிவாக வாசிக்கோங்க. இப்போ நான் கட் ஆஃப் என்னங்கிறத பேசிடலாம். ஓகேங்களா? கட் ஆஃப் என்னங்கிறத பேசிடலாம். எப்போ ஃபிசிக்கல் வருங்கிறது நான் சொல்லிடுறேன். நம்ம அகாடமியில் மூணு பிரான்ச்சஸ்லையும் ஃபிசிக்கலுக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்குது. ரிசல்ட் என்னுடைய நேம் வந்துடுச்சு அப்படின்னா சீக்கிரமாக நீங்கள் என்ன பண்ணிருங்க, ஃபிசிக்கலை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. சும்மா இன்னமும் டைம் எடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது ஃபிசிக்கல் பண்ணுறதுக்காக. ஓகேங்களா? ரைட், இப்போ பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, மெயில் கேண்டிடேட்டுக்கு பார்க்குறோம் cut off detail. Cut off அப்படிங்கிறது வந்து திருப்பியும் சொல்கிறேன், கட் ஆஃபுக்குரிய அர்த்தத்தை தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? கட் ஆஃப்னா இந்த மார்க் தான் பாஸ் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் இந்த அதாவது கட் ஆஃப்ங்கிறது ஒரு கம்யூனிட்டியில், உதாரணத்துக்கு ஓபிசி கம்யூனிட்டி இருக்கீங்க, தமிழ்நாட்டில் பிசி எம்பிசி தான் இருப்பீங்களா, அந்த கம்யூனிட்டி பீப்புளில் யார் வந்து செலக்ட் ஆகி கடைசி மார்க் எடுத்திருக்காங்களோ அதுதான் அவங்க அவங்களுடைய மார்க்கை தான் கட் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுவாங்க. இது ஓபிசிலையும் எஸ்சிலையும் எஸ்டிலையும் அன்ரிசர்வ்டு எல்லாத்துக்கும் பொருந்தும். சரிங்களா? ரைட்டா? அப்போ கட் ஆஃப்ங்கிறது தான் மெயிலுக்கு பொறுத்த வரைக்கும் என்னென்னங்கிற விஷயம் சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட் இஎஸ்எம் கேட்டகரி, ஓகே, ஏதாவது ஸ்பெஷல் கேட்டகரி நமக்கே தெரியும். ஓகே, அது சம் மெம்பர்ஸ் தான் இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா thirty three point one six அதுதான் கட் ஆஃப் மார்க்காக வந்திருக்கு. திருப்பியும் சொல்கிறேன், கட் ஆஃப்ங்கிறது மார்க் பேஸ் பண்ணி, not question base பண்ணி கிடையாது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இடபிள்யூஎஸ்க்கு நாற்பது புள்ளி ஜீரோ ஆறு, ஓபிஎஸ்க்கு அறுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? அடுத்து எஸ்சிக்கு ஐம்பத்தி நாலு புள்ளி ஒன்று ரெண்டு, எஸ்டிக்கு ஐம்பத்தி நாலு புள்ளி அஞ்சு ஆறு, அன்ரிசர்வ்டுக்கு அறுபத்தி ஒன்று புள்ளி எட்டு. இது தமிழ்நாட்டுடைய வேகன்சிக்கான cut off. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் மெயில் கேண்டிடேட்டுக்கு குறிப்பிட்ட வேகன்சி கொடுத்தாங்கல்ல. ஏன்னா நீங்கள் மொத்தமாக பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்டோடைய வேகன்சி எல்லா ஸ்டேட்டோடைய கட் ஆஃபும் மொத்தமாக இருக்கும். அதுக்கு நம்ம தமிழ்நாடை மட்டும் தனியாக கட் பண்ணி நம்ம தமிழ்நாடை மட்டும் தனியாக ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதுக்குரியது தான். இதோடைய பிடிஎஃப் நான் கீழே அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கான கட் ஆஃப் இடபிள்யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று புள்ளி ஏழு, ஓபிசியில் அறுபத்தி ஆறு புள்ளி எட்டு, எஸ்சிக்கு ஐம்பத்தி ஒம்பது புள்ளி நாலு, எஸ்டிக்கு அறுபத்தி ரெண்டு புள்ளி மூணு, அன்ரிசர்வ்டுக்கு அறுபத்தி ஒம்பது புள்ளி ரெண்டு. ஓகேங்களா? ஃபீமேல் கேண்டிடேட். ஓகேங்களா? பெண்களுக்கான கட் ஆஃப். ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஆண்களுடைய பெண்களுக்கு அதிகமாக இருக்குது. காரணம் வந்து வேகன்சி, அது கம்மியான வேகன்சி தான். ஓகேங்களா? அப்புறம் இன்க்ளூடிங் போனஸ் மார்க் சொல்லியிருக்காங்க. என்சிசி ஏபிசி மூணு விதமான சர்டிஃபிகேட் இருக்கு. மூணு விதமான சர்டிஃபிகேட்டோடைய போனஸ் மார்க் இன்க்ளூட் ஆயிருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபீமேல் வேகன்சி. ஓகேங்களா? வேகன்சியை பொறுத்த வரைக்கும் என்சிபியோடைய வேகன்சி. ஓகேங்களா? நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோன்னு சொல்கிறோம்ல, அதோடைய வேகன்சியில் பதினஞ்சு கேண்டிடேட், இடபிள்யூஎஸ் ஓபிசி அறுபது, அன்ரிசர்வ்டு தொண்ணூறு. அதுல லாஸ்ட் லிஸ்டட் கேண்டிடேட். ஓகேங்களா? அவங்களுடைய மார்க் போட்டிருக்காங்க நூற்றி நாற்பத்தி ஒன்றுங்கிறத மார்க்காக போட்டிருக்காங்க. அங்கே மேலே சொன்னது நம்பர் ஆஃப் கொஸ்டின் சொல்லியிருக்கோம்ல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்சிபிலையும் எஸ்எஸ்எஃப்லையும் மெயில் கேண்டிடேட். ஓகேங்களா? ஃபீமேலுக்கு என்சிபி மட்டும், மெயில் கேண்டிடேட்டுக்கு என்சிபி எஸ்எஸ்எஃப் மட்டும். அப்படி பார்க்கும்போது மார்க் கொடுத்துருக்காங்க பாருங்க, எவ்வளோ வேகன்சி சொல்லிட்டு அவங்க எடுத்தக்கூடிய கடைசி ஒவ்வொரு கம்யூனிட்டியும் எடுத்தக்கூடிய கடைசி மார்க்கை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரைட். அடுத்து என்னைக்கு வந்து சார் பிசிக்கல் வரும் அது குறித்த டீட்டெயிலை சீக்கிரமா, ஓகே, அது குறித்த டீட்டெயில் அதுக்குரிய கால் லெட்டர் எல்லாமே சீக்கிரமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வெப்சைட், ஓகேங்களா, சிஆர்பிஎஃப் ஜிஓவி டாட் இன் அந்த வெப்சைட்டில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது குறித்த இன்ஃபர்மேஷனை நம்மளும் என்ன பண்ணிட்டு இருப்போம், அடிக்கடி நம்ம சொல்லுவோம். நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? அதுக்கு ஓகேங்களா? ரைட். அப்போ வந்து ஃபிசிக்கல் கண்டிப்பாக சீக்கிரமே வரலாம். ஓகேங்களா? போன தடவை கொஞ்சம் தள்ளி போயிருந்தது, இந்த தடவை கொஞ்சம் சீக்கிரமும் வரலாம். ஓகேங்களா? நீங்கள் என்னைக்கு வந்தாலும் சரி, நம்ம ரெடியாக வேண்டியது ரெடி ஆகணும், ஃபிசிக்கலுக்குரிய தயாராக இருக்கணும். ஓகேங்களா? அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ரைட். இதுதான் உங்களுக்கு கட் ஆஃப். திருப்பியும் வந்து உங்களுக்கு மார்க் தெரியலை, பார்க்கல, அந்த மாதிரி எதுவுமே வந்து பேச வேணாம். தெளிவாக சொல்லிட்டேன், மூணு நாலு லிஸ்ட் இருக்குது. உங்களுடைய மார்க்கை பாருங்கள். மார்க்கை நான் நல்லா எடுத்துமே வரலைன்னா மேபி அன்ஃபார்ச்சுனேட்டாக வேறு ஏதாவது லிஸ்ட்டில் உங்கள் நேம் கூட வந்திருக்கலாம். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செக் பண்ணணும். திருப்பியும் சொன்னதை நிறைய நேம் இருக்கும், நேம் பார்க்கறதுக்கு சோம்பேறியாக இருக்கலாம். அதனால மேலே ஃபைண்ட் ஆப்ஷன் இருக்குது, ஃபைண்ட் ஆப்ஷனில் பாருங்கள். மொபைலில் உங்கள் மொபைல் செக் பண்ணுங்கள். ஒழுங்காக அது ஃபைண்ட் ஆகணும், வேறு மொபைலோ சிஸ்டமோ அப்படி இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? மேலும் ஏதாவது டவுட் இருந்தோன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.